பற்றி தியானிக்க இருக்கின்றோம். லூக்கா 19வது அதிகாரம் 1 முதல் 10 வரை உள்ள இறை வார்த்தைகளை நாம் நீங்க ஏற்கனவே கேட்ட பகுதி தான், அடிக்கடி கேட்டிருப்பீங்க. இருந்தாலும் இன்றைக்கு ஆண்டவர் நம்மகிட்ட என்ன பேசுறாரு, அப்படி நமக்கு என்ன கற்றுக் கொடுக்கிறார் அப்படின்னு நம்ம லேசா கொஞ்சம் சுருக்கமா தியானிப்போம். Praise the Lord. இந்த சக்கேயு 1வது வசனத்தையும் 2வது வசனத்தையும் நம்ம படிக்கச்சுல இன்னும் சக்கேயு வந்து படிக்கலாம். இயேசு எரிகோவுக்கு சென்று அந்நகர் வழியே போய் கொண்டிருந்தார். அங்கு சக்கேயு என்னும் பேருடைய செல்வர் ஒருவர் இருந்தார். அவர் வரி தண்டுவோருக்கு தலைவர். Praise the Lord. அவர் செல்வர் ஒருவர் இருந்தார். அவர் செல்வராக இருக்கின்றார். அவர் செல்வராக இருக்கின்றபடியினால் அவருக்கு எந்த ஒரு குறையுமே இருந்திருக்காது. இந்த உலக பிரகாரமான தேவைகள் எல்லாமே அவர் தன்னிடத்தில் இருந்த செல்வத்தை கொண்டு அவர் அதை நிகர்த்தி செய்து சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருப்பார். ஒரு நிம்மதியான வாழ்க்கை. அவருக்கு உண்ண உணவும் உடுக்க உடையும் ஒரு குறையுமே இருந்திருக்காது. அவர் என்ன நினைக்கிறாரோ அதை செய்து கொண்டு அவர் நிறைவாக வாழ்ந்து கொண்டிருப்பார். அவர் வாழ்ந்து கொண்டிருப்பார். அவருக்கு எந்த ஒரு குறையுமே இருக்காது. ஆண்டவர் இயேசு தன்னிடத்தில் உள்ளதை பிறருக்கு கொடுக்கிறோம், நம்ம கொடுக்கிறோம் அப்படின்னா நம்ம பணக்காரங்க. Praise the Lord. இப்ப ஒரு பிறருக்கு நம்மகிட்ட உள்ளதை பிறருக்கு கொடுக்கிறோம்னு சொல்லி வைங்களாம். இப்ப நீங்க வந்து ஒரு நோய்களோடு இருக்கக்கூடிய சகோதரனை போய் பார்த்து பேசி அவங்களுக்கு ஆறுதலான 2 வார்த்தை சொல்லுவீங்க சொல்லி வைங்களாம். அப்ப நீங்க செல்வந்தர்கள். ஏன்னா நீங்க உங்கள்கிட்ட உள்ளதை நீங்க கொடுக்குறீங்க. Praise the Lord. இப்ப துக்கப்பட்டு வேதனைப்பட்டு வருத்தப்பட்டு கலங்கி போய் இருக்கிறவங்க, திக்கற்றவங்களோடு திக்கற்ற நிலையில இருக்கக்கூடியவங்க, அவங்களுக்கு போய் நீங்க நம்பிக்கைக்குரிய வார்த்தையை கொடுக்குறீங்க அப்படின்னா அது நீங்க செல்வந்தர்கள். Praise the Lord. அப்போ இந்த கூடுகையில இருக்கக்கூடிய நம்ம அனைவருமே செல்வந்தர்கள். ஏன்னா நம்ம வழிபடக்கூடிய கடவுள் கல்லோ மண்ணோ அல்ல, வாழ்கின்ற கடவுள், உயிருள்ள கடவுள். Praise the Lord. நம்ம அனைவருமே செல்வந்தர்கள் தான். இந்த உலக பிரகாரமான தேவைகளும் நமக்கு சந்திக்கப்படும். இந்த உலகத்தினுடைய கனிகளையும் இந்த உலகத்தினுடைய எல்லாவற்றையும் நம்முடைய கடவுள் நம்மளுக்கு புசிக்க செய்வார், அதை சுவைக்க தருவார். Praise the Lord. பின் அவர் வரி தண்டுவோருக்கு தலைவராக இருக்கின்றார். வரி தண்டுபவர்கள் அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சதுதான், வருமான வரி வசூலிப்பவர்களுடைய தலைவர். அந்த நாட்கள்ல யூதர்கள் வந்து ரோமியர்களுக்கு உட்பட்டு ரோமியர்களுடைய சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு வாழ்ந்து கொண்டிருந்தாங்க. அவங்களுடைய அண்டர்ல வாழ்ந்து கொண்டிருந்தாங்க. Praise the Lord. அப்போ இவங்க வந்து வரி செலுத்தணும் ரோமியர்களுக்கு. அப்ப ரோமியர்கள் என்ன பண்ணாங்க, ஒரு டீம் ஒண்ணு உருவாக்கி ஒரு தலைவர், அதுக்கு கீழே ஒரு 10 காணம் பேர் வேலைச்சு அவங்கள வச்சு இந்த மக்கள்கிட்ட வந்து வரி வசூலிச்சு ரோமிய அரசுக்கு கொண்டு கொடுக்கணும். இதுதான் அவங்களுடைய பணி. இந்த சக்கையுடைய வேலை தான். அப்போ மக்கள்கிட்ட போய் வரி வசூலிக்க போறவங்க இன்னைக்கு இருக்கிறது போல முன்னால வந்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எல்லாம் சரியா இருந்திருக்காது. அவங்க இஷ்டத்துக்கு பண்ணுவாங்க.
அவங்க இஷ்டம் என்ன தோணுதோ அப்படி வரி வசூலிப்பாங்க. அப்ப இந்த வரி வசூலிக்கிறவங்களை அந்த மக்கள் பார்க்கக்கூடிய பார்வை வேற. இவங்க இப்ப வந்து அவங்க மக்கள்கிட்ட போய் பணத்தை வாங்கி கொண்டு கவர்மெண்ட் கொடுக்கணும். அப்ப அந்த மக்களை நம்ம எப்படி பார்ப்போம்? நான் வந்துட்டாங்கப்பா, நான் பணத்தை புடிங்கிட்டு போறதுக்கு வந்துட்டாங்க. அப்ப யூதர்கள் இஸ்ரேல் ஜனங்கள் அன்னைக்கு சொல்லி வச்சிருந்தாங்க, வரி தண்டுபவர்களை பாவிகள் அப்படின்னு சொல்லி வச்சிருந்தாங்க. அவங்க பாவிகள், அவங்க நரகத்துல போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த நிலை வந்து அந்த இஸ்ரேல் மக்கள் மத்தியில யூதர்கள் மத்தியில இருந்தது. அப்ப அவங்க பார்த்த பார்வை, யூதர்கள் வந்து சக்கேயுவை பார்த்த பார்வை வந்து வேற, ஆனா ஆண்டவர் பார்க்கக்கூடிய பார்வை வேற. Praise the Lord. ஆண்டவர் வரி தண்டுபவர்களையும் அந்த செல்வந்தரையும் பார்க்கக்கூடிய பார்வை வேற, அந்த மக்கள் பார்க்கக்கூடிய பார்வை வேற. Praise the Lord. இயேசுவுக்கே புகழ். 19வது அதிகாரம் 3வது இறை வார்த்தையில இந்த இயேசு யார் என்று பார்க்க அவர் விரும்புகிறாரு. இந்த இயேசுவை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் விரும்புறாரு. அவர் ஏன் விரும்புறாரு? அவருக்குள்ள ஏதோ ஒரு மனசுக்குள்ள ஏதோ ஒரு உறுத்தல் வந்திருக்கும்ல, ஏதோ ஒரு தொடுதல் வந்திருக்கும்ல. இப்ப நம்ம பைபிள் படிக்கும் போது, நம்ம இறை வார்த்தைகள் கேட்கும் போது ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வார்த்தைகள் தொடும். அதே போல இந்த சக்கேயுக்கும் ஏதோ ஒண்ணு தொட்டு இருக்கு மனச, ஏதோ ஒரு காரியம் அவரை டச் பண்ணிருக்கு. அதனால தேட ஆசைப்படுறாரு, தேட விரும்புறாரு. Praise the Lord. அது என்னன்னு நம்ம இப்ப பார்க்கலாம். இதுக்கு முந்தின அதிகாரம் 18வது அதிகாரத்துல 20வது வசனம், 18வது அதிகாரத்துல 18ல இருந்து 30 வரைக்கும் அந்த சம்பவத்தை நான் படிச்சோம் அப்படின்னா, அதுல ஒரு செல்வர் இருக்கிறாரு, செல்வரான தலைவர் இருக்கிறாரு. அவரு வந்து இயேசுவை பார்க்க வர்றாரு. எதுக்காண்டி பார்க்க வர்றாரு? நிலை வாழ்வு பெற என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்க வர்றாரு. அவருக்கு தன்னை மையப்படுத்தி பேசணும் அவருக்கு இந்த எந்த எண்ணத்தோடு வர்றாரு, இயேசுவிடம் வர்றாரு, வந்து கேட்கிறாரு. 18வது அதிகாரம் 20வது வசனம் என்ன கேட்கிறாரு? Praise the Lord. நல்ல 19வது வசனம், இயேசு அவரிடம் நான் ஏன் இயேசுட்ட போய் கேட்கிறாரு, நீங்க நல்ல போதகரே, நான் நிலைவாழ்வு பெற என்ன செய்ய வேண்டும் சொல்லி கேட்கிறாரு. அப்ப இயேசு சொல்றாரு 20வது வசனத்துல, உமக்கு கட்டளைகள் தெரியும் அல்லவா? விபச்சாரம் செய்யாதே, கொலை செய்யாதே, களவு செய்யாதே, பொய் சான்று சொல்லாதே, உன் தாய் தந்தையை மதித்து நட என்றார் அப்படின்னு சொல்றார். கட்டளைகளை சொல்றாரு. அப்ப அவர் சொல்றாரு, நான் இதையெல்லாம் இளமை முதலே கடைபிடித்து வருகின்றேன் அப்படி சொல்லி சொல்றாரு. அவரு கடைபிடிச்சு வர்றாரு, தன்னை தானே முன்னிலைப்படுத்துறாரு, நான் எல்லாம் கடைபிடிச்சு வர்றேன் அப்படி சொல்றாரு. அப்ப இயேசு அவரை பார்த்து சொல்வாரு, அன்பழகா பார்த்து சொல்வாரு, உனக்கு என்ன ஒண்ணே ஒண்ணு குறைவு இருக்கு, நீ உன்னுடைய செல்வங்களை எல்லாம் வச்சு ஏழைகளுக்கு கொடுத்துட்டு என்னை பின்பற்றி வா அப்படி சொல்லி சொல்வாரு. அப்ப அவர் பார்ப்பாரு, இது வந்து அவரால் முடியாத ஒரு செயலாக இருந்துச்சு. ஏன்னா அவர் கொடுக்க விரும்பல, அவர்கிட்ட ஏகப்பட்ட செல்வம் இருக்குது, அவரு கொடுக்க மனம் இல்ல, விருப்பம் இல்ல, அப்படி திரும்பி போயிட்டாரு. Praise the Lord. இந்த நிகழ்வு சக்கேயுடைய காதுக்கு போயிருக்கும். சக்கேயு இதை கேட்டிருப்பாரு. Praise the Lord. இன்னும் கூட நம்ம ஒரு சம்பவத்தை பார்க்கலாம். 18வது அதிகாரம், அதுக்கு அடுத்த சாரி 18வது அதிகாரம், ஆமா கரெக்ட், 19 18வது அதிகாரம் 10, 11, 12, 13 இந்த 3 வசனத்துல ரெண்டு பேரும் இயேசுட்ட ஜெபம் பண்ண போறாங்க. Praise the Lord, ஹalleluya. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. ரெண்டு பேரும் வந்து இயேசுப்பாட்ட ஜெபம் பண்ண போறாங்க. யாரெல்லாம்? ஒரு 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 பரிசேயரும், praise the Lord, ஒரு பரிசேயரும் ஒரு வரி தண்டுபவரும் ரெண்டு பேர் வந்து இயேசுப்பாட்ட ஜெபம் பண்ண போறாங்க. அப்ப அவங்க எப்படி ஜெபம் பண்றாங்க அப்படின்னு பார்க்கச்சுல, Praise the Lord, இயேசுவுக்கே புகழ். 10வது வசனம் 18ல 10, 11, 12, 13.
இருவர் இறைவனிடம் வேண்ட கோவிலுக்கு சென்றனர்.
Praise the Lord,
ஒருவர் பரிசேயர், மற்றவர் வரி தண்டுபவர். பரிசேயர் நின்று கொண்டு இவ்வாறு இறைவனிடம் வேண்டினார்: கடவுளே, நான் கொள்ளையர், நேர்மையற்றோர், விபச்சாரம் போன்ற மற்ற மக்களைப் போலவோ இந்த வரி தண்டுபவரை போலவோ இல்லாதது பற்றி உமக்கு நன்றி செலுத்துகிறேன்.
Praise the Lord. இவர் எதுக்காக நன்றி சொல்றாரு? நான் கடவுளை, நான் கொள்ளையர், நேர்மையற்றோர், விபச்சாரம் போன்ற மற்ற மக்களை போல இல்ல, இந்த பின்னால ஒருத்தர் உட்கார்ந்து ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறாரு வரி தண்டுபவர், அவரை போல இல்ல, அதுக்காண்டி நான் உமக்கு நன்றி செலுத்துறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. தன்னை மையப்படுத்துறாரு. Praise the Lord. அதுக்காண்டி நமக்கு நம்ம வந்து கடவுளுக்கு எதுக்காண்டி நன்றி சொல்ல போவோம்? அவர் செய்த எல்லா நன்மைகளுக்காக வேண்டி நன்றி சொல்ல போவோம், அவரை ஆராதிக்க போவோம். ஆனா இவர் வந்து தன்னை மையப்படுத்தி இப்படி ஜெபம் பண்றான்னு சொல்லி பார்க்கலாம். Praise the Lord,
ஆனால் வரி தண்டுபவர் தொலையில் நின்று கொண்டு வானத்தை அண்ணார்ந்து பார்த்து கூட துணியாமல் தம் மார்பில் அடித்துக் கொண்டு, கடவுளே, பாவியாக என் மீது இறங்கி அருளும் என்றார்.
Praise the Lord. அப்ப அந்த வரிதண்டவர் எப்படி சொல்றாரு? என் மேல் இரக்கமா இருங்க. ஊர்ல எல்லாரும் சொல்றாங்க எங்களை பார்த்து பாவிகள் சொல்லி, அவர் அதை ஏற்றுக்கொள்றாரு. வரி வசூலிக்கிறதுனால எங்க மேல இரக்கமா இருங்க சொல்லி அவர் ஜெபிக்கிறாரு. அப்ப இயேசு சொல்றாங்க, ஏசப்பா சொல்றாங்க, இந்த ரெண்டு பேர்ல யாரு ஏற்புடையவராக வீடு திரும்பினார்கள் என்று சொல்றாங்க அப்படின்னா வரி தண்டுபவர். Praise the Lord. இந்த வரி தண்டுபவர் தான் கடவுளுக்கு உகந்த மகனாக மகளாக வீடு ஏற்புடையவராக வீடு திரும்புகின்றார். Praise the Lord. அப்ப இந்த நிகழ்வும் சக்கேயுடைய காதுக்கு போயிருக்கும். Praise the Lord. இதுக்கு அடுத்த அதிகாரம் தான் சக்கை வர்றாரு. அப்ப 18வது அதிகாரத்துல இந்த ரெண்டு நிகழ்வும் சக்கேயுடைய காதுக்கு எட்டுனதுனால இவருக்கு மனசுக்குள்ள ஒரு உறுத்தல், எல்லாரும் நம்மள பாவிகள் சொல்றாங்களா, எல்லாரும் நம்மளை வெறுத்து ஒதுக்குறாங்களா, ஆனா நம்மள அன்பு செய்யறாரு ஒருவர், சென்ற இடமெல்லாம் நல்லதே செஞ்சுட்டு போற கடவுள் ஆண்டவராகிய இயேசு நம்மளுக்கு நல்லதாக பேசுறாரு சொல்லிட்டு அந்த ஒரு எண்ணத்துல அவரை பார்க்க விரும்புகின்றார். Praise the Lord. அவர் பார்க்க விரும்புகின்றார். நம்ம வந்து ஆண்டவராகிய இயேசப்பா, நம்ம எதுக்காண்டி இயேசப்பா நம்ம தேடுறோம்? Praise the Lord. நம்மளுடைய தேவைகளுக்காக தேடுறோம். நம்மளுடைய தேவைகள் எல்லாம் சந்திக்கப்படணும், உடல் உள்ள சுகம் வேணும், களஞ்சியம் நிரப்பப்படணும், இப்படி எல்லாம் கேட்கறோம். ஆனா நம்ம எதை கேட்கணும்? ஆவிக்குரிய காரியங்களை கேட்கணும். முதல் முதலில் கடவுளுக்கு உகந்தவற்றையும் அவருக்கு ஏற்புடையவற்றை நாடுங்கள், பின்பு நமக்கு இதை இந்த உலக காரியங்கள் அனைத்தும் சேர்த்து கொடுக்கப்படும் அப்படி சொல்றாங்க. Praise the Lord. அப்ப நம்ம இப்ப நீங்க எல்லாம் அந்த கூடுகளை கூடி வந்திருக்கீங்க, ஆண்டவரை ஆராதிக்க, அவருடைய வார்த்தையை தியானிக்க, அவருக்கு நன்றி செலுத்த கூடி வந்திருக்கீங்க. உங்களை கடவுள் நிச்சயமாகவே ஆசீர்வதிப்பார். Praise the Lord. அப்போ நாமும் இந்த சக்கேயு போல ஆண்டவரை ஆர்வத்தோட தேடக்கூடிய பிள்ளைகளாக மாற வேண்டும். அவருக்காக மாற்றுவமைக்காக நன்றி சொல்ல வேண்டும். Praise the Lord. இந்த சக்கேயு இயேசுவை பார்க்கணும்னு ஆசைப்படுறாரு, முயற்சி பண்றாரு. நிறைய இடங்கள்ல போயிட்டு முயற்சி பண்றாரு. இயேசப்பா வரக்கூடிய இடங்கள் எல்லாம் போயிட்டு பார்த்தாரு. மக்கள் கூட்டமா இருக்காங்க. இயேசு வரும்போது அவர் கூட மக்கள் நிறைய பேர் வந்துட்டே இருக்காங்க. ஏன்னா சென்ற இடம்லாம் நல்லதும் அற்புதங்களும் நோய்கள் குணமாக உணவுகள் எல்லாம் கிடைக்கிறதுனால மக்களை வந்து இயேசுவை பற்றி பிடிச்சு கொண்டிருக்காங்க. எங்க போனாலும் கூட்டம், பயங்கர கூட்டம். அப்ப இந்த சக்கேயு என்ன பண்றாரு, ஆளு கொஞ்சம் கொட்டையா இருக்கிறாரு. முயற்சி பண்ணி பார்த்தாரு, அவரை போய் பார்க்கலாம், கூட்டத்துல போய் பார்க்கலாம்னு சொல்லிட்டு அவரால் முடியல. Praise the Lord. அப்புறமா அவர் பிளான் பண்றாரு, என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு மிகவும் பிரியமான ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்குள் எனக்கு மிகவும் பிரியமான சகோதரனே சகோதரியே, நம்மளும் கடவுள்கிட்ட நிறைய காரியங்கள் இப்ப புது வருஷம் வந்து சொல்லுவோம். நம்ம சொல்லுவோம், டெய்லி பைபிள் படிப்பேன், ஒரு அரை மணிக்கு ஒரு அல்ல நான் 2 அதிகாரம் படிப்பேன், ஒரு ஜெபமாலை சொல்லுவேன், வாரத்துல கொஞ்ச நாள் கொஞ்சம் நோன்பு இருப்பேன், அப்படிலாம் சொல்லிட்டு நம்ம நிறைய நிபந்தனைகள் செய்வோம். ஆனா என்ன செய்வோம், நம்ம தோற்று போயிடுவோம். கொஞ்ச நாள் கடைபிடிப்போம், பின்ன சோர்வு வந்துடும். ஆனா விடாமுயற்சி வேண்டும். இந்த சக்கையை பார்த்து பாருங்க, விடாமுயற்சி பண்றாரு. முயற்சி பண்ணி அடுத்து நம்ம என்ன செய்யலாம், ஓகே அப்ப இயேசு இந்த பக்கமா தான் வருவாங்க, இந்த ரோட்டு வழியாக தான் வருவாங்க, இந்த தெருவா வழியாக தான் வருவாங்க. அப்ப நம்ம என்ன செய்யலாம்னு சொல்லி யோசனை பண்ணி பாக்குறப்பல அங்க ஒரு அத்தி மரம் இருக்கு, அந்த மரத்து மேல ஏறி உட்காந்துக்கலாம், வரும்போது நம்ம எப்படியாவது ஏசப்பாவா பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. Praise the Lord. Praise the Lord. இயேசுக்கே புகழ். அப்ப இயேசு வந்து அந்த அத்தி மரத்து வழியாக அந்த ரோட்டு பக்கமா நடந்து வர்றாங்க. Praise the Lord. அப்போ இந்த சக்கேயு வந்து மரத்து மேல ஏறுனதை ஏசப்பா பார்த்தாங்களா? இல்ல. யாராவது சொல்லி கொடுத்தாங்களா? இல்ல. ஆனா இயேசு வந்து அந்த இடத்துல வந்து மரத்து மூட்டுல நிக்கிறாரு. Praise the Lord. எப்படி நிக்கிறாரு? நின்னு மேல பார்த்தாரு. அப்ப நிக்கிறாரு, இந்த இடத்துல நிக்கிறாரு. எனக்கு பிரியமான இயேசு கிறிஸ்துவில் எனக்கு பிரியமான சகோதரர்களே, நம்மளுடைய வாஞ்சைகளையும் நம்மளுடைய இருதயங்களையும் நம்முடைய உள்ளத்தில் உள்ள எல்லா காரியங்களையும் ஆண்டவராகிய இயேசு அறிந்தவராக இருக்கின்றார். அவர் யாருக்கும் எதுவும் சொல்லிக் கொடுக்க வேண்டியதில்லை. அவர் அனைத்தையும் அறிந்தவராக இருக்கின்றார். நம்மளுடைய உள்ளத்தின் விருப்பங்கள், நம்மளுடைய சிந்தனைகள், நம்மளுடைய வாயின் வார்த்தைகள் எல்லாவற்றையும் அவர் அறிந்தவராகவும் தெரிந்தவராகவும் இருக்கின்றபடினால் அவருக்கு யாருக்குமே கற்றுக் கொடுக்க வேண்டியதில்லை. அப்போ ஆண்டவராக இயேசு அந்த இடத்துல நின்று அவரை கூப்பிடுறாரு. அப்ப நம்ம ஒரு சில நேரங்கள்ல ஜெபம் பண்ணுவோம். அந்த ஜெபத்தை ஆண்டவர் கேட்பாரு, விரும்புவாரு. நான் இந்த இடத்துல சின்ன ஒரு சாட்சி ஒண்ணு சொல்ல விரும்புறேன்.
என்னுடைய தம்பியை வந்து நாங்க வெளிநாட்டுக்கு அனுப்பினோம். முதல் முறையாக என் தம்பியை நாங்க வந்து வெளிநாட்டுக்கு அனுப்பினோம், குவைத்துக்கு அனுப்பினோம். பல வருஷத்துக்கு முன்னால உள்ள நிகழ்வு தான், இருந்தாலும் எனக்கு இந்த இடத்துல ஞாபகம் வந்துச்சு. அவனை நாங்க வெளிநாட்டுக்கு அனுப்பினோம். கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் முயற்சி பண்ணி எடுத்து கொஞ்சம் பைசாக்களை கடன் வாங்கி எடுத்து குவைத்துக்கு அனுப்பி வச்சோம். Praise the Lord. அவன் அங்க போன இடத்துல அவங்ககிட்ட சொன்னது போல கம்பெனி இல்ல, அந்த சூழ்நிலைகள்லாம் சரியா இல்ல. ஓகே பரவாயில்ல இருந்துக்கிடுவோன்னு சொல்லிட்டு இருக்கான். அவனுக்கு போன உடனே உடம்பு சரியில்லாம வந்துடுச்சு. அவனுக்கு இந்த காதுல கொஞ்சம் ப்ராப்ளம் உண்டு. அவனுக்கு உடம்பு சரியில்லாம வந்துட்டு அப்ப அவன்கிட்ட பைசாலாம் கிடையாது. இவன் ஒரு ஆளு புதுசுல. அப்ப எனக்கு அவன் போன் பண்ணான், இந்த மாதிரி ஆயிடுச்சு, கொஞ்சம் எனக்கு மருந்து ஏதாவது வேணும்னு சொல்லி சொன்னான். நான் இந்தியாவில இருந்து எப்படி எனக்கு அனுப்பி கொடுப்பேன்னு சொல்லி தெரியலையா அப்படின்னு சொன்னா கொரியர்ல அனுப்பி விடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னான். சரி சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், கொஞ்சம் பைசாலாம் ரெடி பண்ணிட்டு மருந்து மாத்திரை வாங்கி கொரியர்ல அனுப்பிட்டேன். கொரியர்ல அனுப்பி விட்டுட்டு எனக்கு மனசு கஷ்டமா இருந்துச்சு. அப்ப நான் சொன்னேன், சரி நம்ம கோயிலுக்கு போயிட்டு வரலாம். எங்க வீட்டு பக்கத்துல அந்தோனியார் கோயில் இருக்கு தாராவில, அங்க போனேன். அங்க போயிட்டு ஜெபம் பண்ணிட்டு இருந்தேன். அப்ப யாருமே இல்லாத சமயமா இருந்துச்சு ஆலயத்துல. அப்ப நான் ஜெபம் பண்ணிட்டு இருக்கச்சுல என்னை அறியாமலே எனக்கு கண்ணீர் வந்துடுச்சு. ஏன்னா ஆண்டவரே நாங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு நாங்க அனுப்பி வச்சோமே, இந்த மாதிரி ஆயிடுச்சா சொல்லிட்டு அழுது ஜெபம் பண்ணேன். ஜெபம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஒரு நிறைவு கிடைச்சி. ஜெபம் பண்ணி முடிஞ்சதுக்கப்புறம் சரி வீட்டுக்கு போன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்தேன். எனக்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்குள் எனக்கு மிகவும் பிரியமான என் சகோதரனே சகோதரியே, நான் வீட்டுக்கு வந்த உடனே மனைவி என்று சொன்னா, உங்களை பார்க்கறதுக்கு விஜய் அண்ணன் வந்துட்டு போனாங்க. அந்த விஜய் அண்ணன் நாளைக்கு குவைத்து போறாங்களா, உங்கள்கிட்ட தம்பிட்ட ஏதாச்சும் சொல்லணுமா, ஏதாச்சும் கேட்க ஏதாவது கொடுக்கணும்னு சொல்லிட்டு கேட்டு வீட்டுக்கு வந்திருக்காங்க. நாங்க ஜெபம் பண்ணிட்டு இருந்த நேரத்துல ஆண்டவர் என்ன பண்ணாரு, இந்த சகோதரனை வீட்டுக்கு அனுப்பி விட்டுருக்காரு. Praise the Lord. அப்ப நான் என் மனைவி என்று சொன்னேன், நான் என்ன பண்ணேன், மெடிக்கல் ஸ்டோர்ல போயிட்டு பழையபடி மருந்தெல்லாம் வாங்கி அந்த அண்ணன் கையில கொடுத்து விட்டேன். கொரியர்ல என்ன பண்ண மருந்து கிடைக்கல, ஆனா இந்த மருந்து உடனே கிடைச்சிட்டு. அப்ப நம்மளுடைய இருதயத்தை கடவுள் பார்க்கின்றார். நம்மளுடைய உள்ளத்தின் வாஞ்சைகளை அவர் அறிந்தவராக இருக்கின்றார். நம்மை அவர் திக்கற்றவர்களாக விடுவதில்லை. ஏற்ற வேளையில் நம்மை அவர் ஆசீர்வதிக்கின்றார். நம்மளுடைய தேவைகளை எல்லாம் சந்திக்கின்றார். நமக்கு எந்த நன்மையும் குறைவுபடாதபடிக்கு அவர் பார்த்துக் கொள்கின்றார். ஏனென்றால் அவர் ஒரு வார்த்தை சொல்ல இந்த பூமி உருவானது. அவர் இந்த உலகத்தில் உள்ள பொன்னும் வைரமும் வைடூரியமும் ஆண்டவராகிய இயேசுக்குரியவை. ஹல்லேலூயா. நம்மளுடைய கடவுள் ஐஸ்வர்யவான். நமக்கு எந்த நன்மையுமே குறையப்படாதபடிக்கு அவர் நம்மளை பாதுகாத்து வழி நடத்தி கொண்டிருக்கின்றார். ஹல்லேலூயா. இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி, மரியே வாழ்க. இயேசு வந்து அண்ணாந்து பாக்குறாரு. எனக்கு பிரியமான சகோதரர்களே, அந்த இடத்துல வந்து இயேசு நின்று அவர் பாக்குறாரு, அண்ணாந்து பாக்குறாரு. பிரியமானவர்களை, குட்டையா வந்து ஆழமா குனிஞ்சுதானே பார்க்க முடியும். கட்டையா உள்ள ஆட்கள் என்ன செய்யணும், குனிஞ்சுதான் பார்க்க முடியும். ஆனா இந்த இடத்துல இயேசு வந்து அண்ணாந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு சக்கையும் நடக்கிறாரு. அவருடைய செயல்கள் அப்படி இருந்துச்சு, அண்ணாந்து பார்க்கின்றார். அவர் உயரமான ஒரு இடத்துல போய் உட்கார்ந்துகிட்டு இருக்காரு. அப்போ நான் வந்து பலவீனன், என்னால முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சோர்ந்து போகாதபடிக்கு அவர் முயற்சி பண்ணினார். நம்ம ஊர்ல உடம்ப பாக்குறோம், நிறைய மாற்றுத்திறனாளிகள் எல்லாம் இருப்பாங்க. அவங்க பயங்கர பிரில்லியண்டா இருப்பாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு நபர் உண்டு எங்க ஊர்ல, சொந்தக்காரங்க தான். அவங்களுக்கு கண்ணு தெரியாது. ஆனா எஸ்டிடி புத்தூர்ச்சி நடத்திட்டு இருந்தாரு. Praise the Lord. STD புத்தூர்ச்சி நம்ம போன் நம்பர் சொன்னா போதும், அழகா டயல் பண்ணி நம்ம தருவாரு.
டைம் பேச முடிஞ்சதுக்கு அப்புறமா எத்தனை நிமிஷம் ஆயிருக்கு, எத்தனை செகண்ட் ஆயிருக்கு, நிமிஷத்தை கரெக்டா சொல்லிடுவாங்க. செகண்ட் கொஞ்சம் ஆகும். அந்த அளவுக்கு அவங்க பிரில்லியண்டா இருக்காங்க. Praise the Lord. அப்ப நம்ம முயற்சி பண்ணணும் அப்படின்னா, ஆண்டவரோடு இணைஞ்சு நம்ம முயற்சி பண்ணணும் அப்படின்னா முடியாதது ஒன்றுமே கிடையாது. Praise the Lord. நம்ம ஜெபமும் செய்யணும், ஆண்டவரையும் தேடணும், முயற்சியும் பண்ணணும். அப்ப நம்முடைய வாழ்க்கையில அருள் செல்வமும் பொருள் செல்வமும் கடவுள் நமக்கு நிறைவாகவே தருவார். Praise the Lord. இயேசுவுக்கே புகழ். அப்ப இயேசு வந்து 19வது அதிகாரம் 7வது இறை வார்த்தையில பாவிகளோட அவர் போகிறார் அப்படி சொல்லி மக்கள் சொல்றாங்க. சக்கையோட அவர் போறாரு. நீ எங்க நாளைக்கு அவர்கிட்ட சொல்றாரு, மிக மிக விரைவாக இறங்கி வா, நான் இன்று உன்னோடு தங்க வேண்டும் என்று சொல்றாரு இயேசு. அவர் வேகமா இறங்கி வர்றாரு. இறங்கி வந்துட்டு இயேசுவோட போறாரு. அப்ப மக்கள் சொல்றாங்க, இவர் இந்த பாவிகளோட போகின்றாரு. அப்போ வரி தண்டுபவர்களுடைய தலைவர்களை மக்கள் பார்க்கக்கூடிய பார்வை எப்படி, இவன் பாவி. Praise the Lord. அவங்களே முத்திரை குத்தி வச்சிருக்காங்க. உலகம் ஆயிரம் சொல்லுங்க அவங்கள பத்தி, நீங்க சரியில்லை, உங்க நடத்த சரியில்லை, உங்க பேச்சு சரியில்லை. நேற்றைக்கு வரைக்கும் இந்த பயப்பேட்டையில சண்டை போட்டு இருந்தாங்க, உங்க பஜார்ல சண்டை, குடும்பத்துல ஒத்து போறது கிடையாது. இன்னைக்கு வந்துட்டாங்க பைபிளை தூக்கிட்டு இயேசுதான் ஆண்டவர் சொல்லிட்டு வந்துட்டாங்க. உலகம் உங்களை பார்த்து ஆயிரம் சொல்லும். அதை நீங்க கவனிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதை நீங்க பெரிய பெரிய பெருசுபடுத்த வேண்டிய காரியமே கிடையாது. நீங்க செய்ய வேண்டியதை நிகழ்ச்சியா செய்யணும். உங்களுடைய உள்ளத்துல உந்தப்பட்ட வார்த்தைகளுக்கு இணங்க, தூய ஆவியானவருடைய அபிஷேகத்துக்கு இணங்க, தூய வல்லமையான வார்த்தைகளுக்கு இணங்க நீங்க எது செய்வீங்களோ அதை நீங்க நிகழ்ச்சியாக செய்கின்ற பொழுது உங்களுக்கு எந்த நன்மையும் குறைவுபடாது. எனக்கு மிகவும் பிரியமான சகோதரர்களே, நோயாளிகளை அல்ல, நோயாளிகளுக்காக தான் மருத்துவர் தேவை. Praise the Lord. நோய் இல்லாதவர்களுக்கு மருத்துவம் தேவையில்லை, நோய்களோடு இருப்பவர்களுக்கு தான் மருத்துவம். நான் நேர்மையாளர்களை அல்ல, பாவிகளையே தேடி மீட்க வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏசப்பா சொல்றாங்க. Praise the Lord. அப்போ அவர் வந்து பாவிகளையும் நம்மளை மீட்டு அவரோடு பரலோக ராஜ்யத்தில் சேர்த்துக் கொள்வதற்காண்டிதான் இந்த மண்ணுலகில் அவர் மனிதனாக வந்தார். ஆகவே உலகம் ஆயிரம் சொல்லும், அதை பற்றி நம்ம மைண்ட் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. Praise the Lord. உலகத்தோடு ஒத்து போக கூடாது. Praise the Lord. நான் தூய ஆவியானவரோடு ஒத்து போகணும். Praise the Lord. இயேசுவுக்கே புகழ். இந்த சக்கேயு எழும்பி சொல்றாரு, என்னுடைய ஆண்டவர் சொல்றாரு, 19வது அதிகாரம் 8வது இறை வார்த்தையில சக்கேயு எழுந்து நின்று, ஆண்டவரே என் உடைமைகளில் பாதியை நான் ஏழைகளுக்கு கொடுக்கிறேன் சொல்றாரு. Praise the Lord. என் உடைமைகளில் பாதியை நான் ஏழைகளுக்கு கொடுக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அப்ப இந்த வசனத்தை ஏற்கனவே அவர் தெரிந்தவராக இருக்கின்றார். அந்த செல்வந்தர்கிட்ட சொல்லுவாரு, நீ உன்னுடைய செல்வங்களை வச்சு ஏழைகளுக்கு கொடு சொல்லுவாரு. அப்ப இந்த இடத்துல சக்கே சொல்றாரு, நான் என் செல்வத்துல பாதியை ஏழைகளுக்கு கொடுக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாரு. Praise the Lord. அப்ப சொல்லுவாரு, யாரையாவது நான் ஏமாற்றி ஏதாவது வாங்கியிருந்தேன் அப்படின்னா, அபகரிச்சிருந்தேன் அப்படின்னா 4 மடங்காக திரும்ப கொடுக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாரு. அப்ப ஏசப்பா சொல்லுவாங்க, இந்த வீட்டுக்கு இன்று மீட்பு உண்டாயிற்று, இவரும் ஆபிரகாமின் மகன் தானே. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, உள்ளத்தில் உள்ளதை அப்படியே ஆண்டவரிடம் சொன்னார். அவர் என்னிடத்துல உள்ளதெல்லாம் உமக்கு தாரேன்ப்பா, என்னால இதை செய்யறேன், என்னால முடிஞ்சதெல்லாம் நான் செய்யறேன் அப்படின்னு சொல்லும்போது ஆண்டவர் ஆசீர்வதித்தார் அவரை. Praise the Lord. இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. ஹல்லேலூயா. நாம் அனைவரும் ஒரு நிமிடம் கண்களை மூடி ஆண்டவர்கிட்ட ஜெபிக்கலாமா? ஆண்டவர் சொல்றாரு, நான் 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 பாவிகளையே தேடி மீட்க வந்தேன் அப்படி சொல்றாரு. Praise the Lord. நம்மளுடைய குறைவுகளை எல்லாம் அவர் நிறைவாக்குகின்றார். Praise the Lord. நம்மளுடைய தேவைகளை அனைத்தையும் அவர் சந்திக்கின்றார். நம்முடைய உள்ளத்தில் உள்ள எல்லா காரியங்களையும் அவரிடத்தில் விட்டு விடுவோம். நமக்குள்ள இருக்கக்கூடிய அவருக்கு பிடிக்காத காரியங்கள், அவருக்கு விருப்பமில்லாத செயல்களை நாம் செய்து கொண்டிருந்தோம் என்றால் அவரிடத்தில் நாம் விட்டு விடுவோம், அவரிடத்தில் கொடுத்து விடுவோம். நம்மளுடைய துன்பங்கள், துயரங்கள், வேதனைகள் அனைத்தையும் இயேசு சிலுவையிலே சுமந்து தீர்த்து விட்டபடியினால் நான் சுமக்க தேவையில்லை. நாம வெற்றி மேல வெற்றி அடைகிறோம். கடவுள் நம்மோடு இருக்கின்றார், நம்மளை வழி நடத்துகின்றார். இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே.